பிள்ளையார் சதுர்த்தி பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். பிள்ளையார் நோன்பு பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிள்ளையார் நோன்புங்கிறது நகரத்தார் செட்டியார்கள் மட்டுமே கடைபிடிக்கிற ஒரு நோன்பு. பழங்காலத்தில் வாணிபம் செய்கிறதுக்காக சில நகரத்தார்கள் வந்து காவிரி பூ பட்டினத்திலேருந்து கடல் பயணம் மேற்கொண்டாங்க. அப்போ வந்து கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு கடலில் ஏற்பட்ட சூறாவளினால கப்பலோட திசை மாறி அவங்க நிற நிலப்பரப்பை அடைய முடியாமல் இருபத்தோரு நாட்கள் கடலில் சிக்கி தவிச்சிருக்காங்க. அப்போ தான் என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க தாங்கள் வணங்கக்கூடிய மரகத பிள்ளையாரை நினச்சி தங்களையெல்லாம் எப்படியாவது காக்கணும், காத்து அருளணும் அப்படின்னு சொல்லி வேண்டினாங்க. கடலில் தத்தளித்த ஒவ்வொரு நாளும் நாள் கணக்கு தெரிகிறதுக்காக அவங்க வேஷ்டியிலேருந்து ஒரு நூலை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுருந்தாங்க. இருபத்தோரு நாளுக்கு பிறகு அவங்க வந்து ஒரு தீவோட கரையை வந்து அடைஞ்சாங்க. அது என்ன நாள்னா சஷ்டி திதி சதய நட்சத்திரம் கூடிய ஒரு சுபதினம். அவங்க சாப்பாட்டுக்காக கொண்டு வந்திருந்த அரிசி மாவு, வெல்லம், நெய் எல்லாம் கலந்து பிசைஞ்சு பிள்ளையார் போல் பிடிச்சி வச்சு அதில் இருபத்தோரு வேஷ்டி நூல்களையும் சேர்த்து திரி போல செய்து அந்த மாவு பிள்ளையாரில் வச்சு விளக்கேற்றி தீவில் கிடைச்ச ஆவாரம் பூவினால் விநாயகருக்கு அர்ச்சனை செய்தனர். அவங்க ஊர் திரும்பின உடனே இந்த நடந்த நிகழ்வை வந்து அவங்க கடலில் தத்தளிச்சதையும் அவங்கள பிள்ளையார் எப்படி மரகத பிள்ளையார் எப்படி காப்பாற்றினார் அப்படிங்கிறதையும் வந்து சொல்கிறாங்க. நடந்ததை அவங்க சமூகத்தாரிடம் விவரித்தனர். தங்கள் மக்களை வந்து கடல்ல இருந்து காப்பாற்றின மரகத பிள்ளையாரை ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை தீப திருநாள்லேருந்து இருபத்தோராம் நாள் அந்த சஷ்டியும் சதயமும் கூடுற நாளில் ஆவாரம் பூவும் அரிசி மாவு பிள்ளையாரும் செய்து அதில் வேஷ்டி நூலில் செய்யப்பட்ட திரியை கொண்டு விளக்கேற்றி வழிபடுகின்றனர். இது வ வழி வழியாக பல நூற்றாண்டுகளாக நடந்துட்டு வருது. பிறகு என்ன செய்வாங்கன்னா, இது இப்படி வழிபட்ட பிறகு அந்த மாவு பிள்ளையாரை அப்படியே உண்டு மகிழ்வாங்க. இந்த பிள்ளையார் நோன்பில் அவர்கள் வந்து சங்கும் ஊதுறாங்க, ஊதி விழாவுக்கு சிறப்பு சேர்க்கிறார்கள். இந்த வித்தியாசமான இந்த பிள்ளையார் நோன்பை பற்றி எல்லோரும் தெரிஞ்சுக்கங்க. இந்த வருடம் ஜனவரி நாலாம் தேதி அன்னைக்கு அவங்க இந்த பிள்ளையார் நோன்பை வந்து கடைபிடிச்சாங்க.